ஏய், ஓடி வருவதற்கு தேடி கிடப்ப தெய்வத்த நாடு, சேர செங்குட்டுவன் பிறந்த நாடு, கண்ணகிக்கு கல்லெடுத்து சிலை வடித்த சிலப்பதிகாரம் பிறந்த நாடு, ஒரு புறாவுக்காக தன் தசையை அறுத்து கொடுத்த சிபி சக்கரவர்த்தி பிறந்த நாடு, பசுவின் கன்றுக்காக தன் மகனையே தேர்கால் என்று கொன்றான் மனுநீதி சோழர் பிறந்த நாடு, சத்தியத்தை நிலைநாட்டே தர்மத்தை காக்க ஹரிச்சந்திர பிறந்த நாடு. இப்ப இவர்களை பிறந்த நாட்டிலே நானும் பிறந்து என் நாட்டை ஆண்டு வரும் மன்னருக்கு அருகாமல் இருக்கக்கூடிய போர்ப்படை தளபதி கரிகாலன் என்ற பெயரோடு வாழ்ந்து வருகின்றேன். நேரத்தோடு வரக்கூடிய காவலன் இதுவரையில் காணவே இல்லை. யாருங்கே
கஞ்சி சோறுடா, குடும்ப பரவாயிடா, வாழ பழ சோறுடா, வாயில.
காலே தானா?
வரும்போதே சங்கீதத்தை இழைக்கிறியா நீ? ஏண்டா குசுமானா
எஜமா இல்ல எஜமான்
கொசுமா
எஜமான் எஜமான்.
எஜமா? ஏய், என்ன வரும்போது சங்கீதத்தை இழைக்கிற நீ?
அது ஏன் கேக்குற? மனசு கஷ்டமா இருக்கு.
யாருக்கு? உனக்கா?
உடம்பு சரியில்லை.
என்ன மன கஷ்டம் அப்படி?
என் வீட்டுல ஒரு சம்பவம் நடந்து போச்சுங்க.
நேற்று ஃபுல்லாக வாந்தி.
உங்க வீட்டுல ஒரு சம்பவம் நடந்து போச்சு.
ஆமாங்க எஜமா, எனக்கு ஒரு ஏக்கர் நிலம்.
என்ன சம்பவம்?
நேற்று ரெண்டு பாட்டில் குளுக்கோஸ் ஏறிச்சு, இன்னைக்கு ரெண்டு
ஒரு ஏக்கர் நிலம்.
ஆமாங்க.
சரி,
பாட்டில் குளுக்கோஸ் ஏற்றி வந்துக்கிறாரு.
ஏ கைனு சுத்தி எல்லாரும் பயிர் வச்சாங்க, என்னால் மட்டும் பயிர் வைக்க முடியலைங்க.
ஏன் உன்னால பயிர் வைக்க முடியல?
என்கிட்ட பணம் வசதி இல்ல.
பண வசதி இல்லாத நிலம் எதுக்கு வாங்கின?
Silent silent.
Silence.
ஏண்டா நிலம் எதுக்கு வாங்கின நீ?
ஆ நானா வாங்கினேன், என் பாட்டை வாங்கினாரு.
ஆ, அது கூட ஓசியில் வாங்கித்தானா? நீ எதுவும் சம்பாதிச்சு வாங்கல.
வரத்தும் போத்தும் சரியா இருக்குது.
ஆஹா, ஆ ஆ சரி, பயிர் வைக்க முடியாத ஏதாவது வார்த்தை கூட்டணும் இல்லை வித்து பண்ணணும், அது எதுக்கு நிலம் வச்சிருக்க?
பத்து வரையே பாதி வாங்கிட்டு போட்டு நான் என்ன பண்றது? அது ஏன் விற்கணும்?
ஏன்
இருந்தா அப்புறமா விற்கணும் போது
உன்னால தான் பயிர் வைக்க முடியாடா?
அது என்ன இருந்து போடுறா கடம்பா.
கரம்பா என்ன சுத்தி பயிர் வச்சு நடுவில் கரம்பா இருந்தா பக்கத்துல இருக்கிற காரி மீன் துப்ப மாட்டான் மேல உன் மனைவி.
என் மனைவி போய் காய் துப்புறாங்க. ஆமாங்க.
ஐயோயோ,
அட கம்யூனிட்டி, அட புறம்போக்கு, அட வாங்கி தூணு பையா, அட இறந்த பையா, அட ஊரு ஊரா சோத்துன்ற பையா.
ஊர் ஊரா சோறு தோன்றதுக்குன்னே தான் வர்றாரு அவரு. வீட்டுல இருந்து மூட்டை கட்டி எடுத்துக்கின்னு வர்றாரு. இன்னைக்கு மட்டும்தான் எட்டுன்னு வந்தாரு.
உனது மனைவி உன்னை பார்த்து கேட்கிறான்.
ஆமாங்க.
சரி, உனக்கு உனக்கு ரோஷம் ஒன்று இருக்குது.
ரோசை தாங்க முடியல. ஆமாங்க. இருக்குதே மனசு என்ன
ஆடா, எடுத்த பிறகு மாற்ற முடியாது. சரி இப்ப சொல்லு.
பயிர் இறங்கிட்டேமா?
பயிர் இறங்கிட்டேன்.
ஆமாங்க, நாத்து விட்டு
ஏய்
சைலண்ட் சைலண்ட்.
நாத்து வந்துருக்குது. ஏறு ஓட்டு, சேறு ஓட்டு, அண்டை வண்டி வந்தா கொரியா.
அந்த பொண்ணு நோந்து வர சொல்லி அது காலைல தான் தெரியுமா?
அண்டை வெட்டாத குறையா நிக்குது.
குட்டிமா
ஆமாங்க,
சரி நல்லதொரு ஆணவனை பார்த்து விடுறது அண்டை
நவுந்து உக்காரு.
கூப்பிட்டேனே, ஒரு பெரியவர் கூப்பிட்டேன்.
வெட்டா. ஆ சரி
ஐயா கேணி அண்டை வெட்டணும், எவ்வளோ கூலி கேருன்னு கேட்டேன். அவர் சொல்றாரு பாருங்க, ஐநூறு ரூபாய் கூலி கொடு, ஒரு கோட்டை சரக்கு வாங்கி கொடு, பீடி வாங்கி கொடு, ஆன்ஸ் வாங்கி கொடு. இதெல்லாமா கேட்பான்.
ஏண்டா அவன் ஏதோ கஷ்டப்படுறாரு, முடிஞ்சா கொடு, இல்லைன்னா விடு.
இல்ல நான் வச்சு நான் வஞ்சனை பண்றேன்றா, வச்சு நான் வஞ்சனை பண்றான்.
ஆ பாக்கெட்டு பாக்கெட்டா வாங்கி பையில வச்சுக்கிது, அதெல்லாம் என்ன பண்ண போறா?
அதான் காலி ஆயிடுச்சு.
காலி ஆயிடுச்சா? ஆ வாங்கி அந்த மொத்தத்தையும் அவங்கள்ட்ட குத்துரு, மொத்தத்தையும் அவன் வச்சுக்கிட்டான்.
ரைட்டு வந்தாங்க. சாப்பிட்றா சாப்பிட்றா சாப்பிட்றா.
ஏய்
அது திருடா ஜாட்டி தெரியும் எங்கடா காணோம்?
பிறகு
பையன்லாம் இறங்கிட்டாச்சுமா. போய் அண்டை வண்டுமேனு ஐயா ஜானி அண்டை வந்து கூப்பிட்டு பாரு. அவரு ஐநூறுரூவா கூலி கேட்டார்.
கேட்டார்
சரி போங்க சொல்லிட்டு என் வீட்டுக்கு ஓட்டு மம்டி ஓட்டியே ஒரு கிலோ நானே எனக்கு வெட்டனே.
ஓட்ட மப்பி
காலையில ஆறு மணிக்கு இறங்கணுங்க, ஒன்பது மணில ஒரு மூணு துணி வெட்டி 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 சாமாச்சுமா.
ஆஹா, மைக்லாம் மைக்கே கெட்ட.
அந்த ஓட்ட மப்பி.